பாத்தீங்களா ரெட் டாக்ஸி, கால் டாக்ஸி. அதில் வந்து அக்கா வந்து இப்போ வந்து அட்டாச் பண்ணி நான் டிரைவரை வந்து பணிபுரிஞ்சு ஓட்டிக்கிறேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு முதல்ல வந்து ரெட் டாக்ஸி வந்து கட்டுறப்போ வந்து 5000 ரூபா வந்து முன்பணம் கட்டணும், டெபாசிட் கட்டணும். கட்டினோடனே பெயிண்ட்டு ஸ்டிக்கர் எல்லாமே போட்டுறாங்க. ஓகே சரி அப்படின்னா இவர் இந்த மேனேஜர் பாலமுருகன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மதுரை பிரான்ச்சு மேனேஜர் வந்து பாலமுருகன். இந்த பாலமுருகன் ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு டிரைவரை வந்து மதிக்கிறது கிடையாது. ஒரு கார் வாங்கியிருக்காங்க ஒரு ஓனரு, அவங்களையும் மதிக்கிறது கிடையாது. நீ போ வா அந்த மாதிரி. அதாவது இன்னைக்கு வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு 3 ட்ரிப்பு கேன்சல் பண்ணால் பிளாக் பண்ணுவாங்க. நாங்கள் ஒரு ட்ரிப்பு தான் கேன்சல் ஆச்சு. 5:30க்கு ஆன் பண்ணி நான் வச்சுருந்தேன், டியூட்டியை இது பண்ணுறதுக்கு 5:30க்கு ஆன் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் ஒரே ஒரு பிளாக் ஆனதுக்கு பிளாக் பண்ணிட்டாங்க. ஒரு ட்ரிப்பை கேன்சல் ஆனதுக்கு அதான் கேன்சல் ஆயிடுச்சு, அதுக்கு வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. நான் வந்தேன், யூனிஃபார்ம் 2 யூனிஃபார்ம் கொடுத்துருந்தாங்க, அது துவைக்க போட்டிருந்தாரு. துவைக்க போட்டிருக்கேன், ஒயிட்டில் தான் வந்திருக்கேன், ஒயிட் யூனிஃபார்மில் தான் வந்திருக்கேன். இந்த யூனிஃபார்ம் வந்ததுக்கு வந்து நீ போ, அதாவது நம்ம டிரைவரையும் நம்ம காசை போட்டு இவங்களுக்கு 18% கமிஷன் கொடுக்குறோம், 100க்கு 18% கமிஷன் கொடுக்குறோம். அந்த கமிஷனையும் வாங்கிக்கிட்டு இவங்க பண்ணுறது பூராமே வந்து டிரைவரை மதிக்கிறது கிடையாது, கார் ஓனர்ஸை மதிக்கிறது கிடையாது. நம்ம உழைச்சாத்தே இவங்களுக்கு வந்து சம்பளத்தில் மேனேஜர் பாலமுருகன் இருக்கான். ஆனால் இவன் வந்து மரியாதை இல்லாம அந்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதை வந்து பார்த்து இந்த கார் வந்து ஐயோ நம்ம புதுசாக எடுத்துகிட்டு போய் ரெட் டாக்ஸியில் போட்டால் நம்ம சேர்ச்சிருவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நடுத்தருவுக்கு வந்துடுவீங்க. நடுத்தருவில் வந்து வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க ரெட் டாக்ஸி.
ஃபோன் பண்ணா எடுக்கிறதே இல்லை.
ஃபோன் பண்ண, அதாவது ஒரு மேனேஜர் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. அவன் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது நம்மளை யூனிஃபார்ம் போட சொல்றியான், ஆனால் அவன் வந்து ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற மாதிரி டிஷர்ட்டை போட்டு வந்துக்கிருக்கான். இவன் வந்து நம்மளை வந்து ரூல்ஸ் பேசிக்கிருக்கான். அதனால வந்து ரெட் டாக்ஸியை வந்து யாரும் நம்பாதீங்க. தயவு செய்து நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் காரை வாங்கி டியூவுக்கு, அதாவது 18,000 இப்படின்னு மாதம் கட்டணும், பல லட்சம் காசை போட்டு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. டியூ கட்டணும், டிரைவரை போட்டு சம்பளத்துக்கு எடுக்கணும், எல்லாமே இருக்குது. அதனால் இவங்ககிட்ட போட்டு வந்து பிளாக் ஒரு நாள் பிளாக் போட்டாங்க அப்படின்னா 24 மணி நேரம் கழிச்சு கேன்சல். இவன் நினச்சா பாலமுறையை நினச்ச மேனேஜர் நினச்சா எடுக்கலாம். ஆனால் வந்து இவன் செய்ய மாட்டான், ஏன்னா டிரைவரை மதிக்க மாட்டான்,
உங்களுக்கு அன்னைக்கு இருக்கிற ட்ரிப்பு போயிடும். நீங்க வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்தாலும் அந்த பிளாக்கை வந்து எடுத்து விட மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்மளோட வேஜஸ் எல்லாமே போய் நம்ம இழந்துதான் ஏதாவது நிக்கணும். அது மாதிரி இங்க வந்தாலும் ஆபீஸ்ல வந்தாலும் எந்த விதமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாங்க, மதிக்கிறதே இல்லை.
மதிக்கிறதே கிடையாது. இவங்களை ஒரு தாய் குலமா இருக்காங்க, தாய் குலத்துக்கு மரியாதை கிடையாது,
ஓப்பனா சொல்ல போனா ரெஸ்பெக்ட் இல்ல, மரியாதை இல்ல, ரெஸ்பெக்ட் இல்ல. ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்டா இருக்கிறவங்க இதுல ஜாயின் பண்ண மாட்டாங்க. நாங்க தெரியாம ஜாயின் பண்ணிட்டோம்.
அதனால வந்து இது கோயம்புத்தூர் பிரான்ச்சுன்னு சொல்றாங்க. இந்த கோயம்புத்தூர் பிரான்ச்சுக்கு இந்த வீடியோ போய் சேரணும். அதே மாதிரி உயர் அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் இந்த வீடியோ பார்த்து இந்த நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பீங்கன்ற நம்புறோம். அந்த கம்ப்ளைண்டோடைய லெட்டர் காப்பியும் நான் அந்த வீடியோவில் பதிவிடுறேன். மறக்காமல் அதான் அந்த மேனேஜர் வந்து தரக்குறவா driver ஒரு மரியாதை இல்லாமல் driver, நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லிடுறேன்.
மேனேஜர்
driver இல்லை அப்படின்னா எதுவுமே இயங்காது. driver இல்லை அப்படின்னா எதுவுமே இயங்காது. இப்போ காலையில இருந்தே எடுத்துக்கிடுவோம், ஸ்கூலுக்கு போகிற ஸ்கூல் பஸ்ஸு பிள்ளைகளை கூட்டு போகுது. அதே மாதிரி கலெக்டரே இப்போ ஒரு டியூட்டிக்கு போறாரு, ஒரு ஆஃபீஸ் போறாருன்னா driver இல்லாமல் இயங்கவே இயங்காது. அதனால டிரைவரை மதிக்காம போவா, ஏதோ நாய் கணக்கா போவான்னு இருக்காப்புல ஆஃபீஸ்க்குள்ள வந்தோடனே. அதனால வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. டிரைவர்கள் பூரா அனைத்து மக்கள், தமிழக மக்கள் பூராமே வந்து அதிகமாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணாதே இந்த இவங்க செய்கிற ஊழல், இவங்க மரியாதை உழைத்தவர்களுக்கு மரியாதை அளிக்காமல் இருக்கிறவங்க வெளிச்சமாக மக்களுக்கு தெரியணும். அதிகமாக ஷேர் பண்ணுவீங்கன்றதை நம்புறேன்.
அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டேன் நானு.
வேற ட்ராக் போயிருப்பேன் சார். அன்னைக்கே நான் வேற ட்ராக் போயிருப்பேன்.
ஆ
அன்னைக்கு வச்சு அசிங்கப்படுத்தின அன்னைக்கே எனக்கு கோபம் தான். அன்னைக்கு என்னைய வந்து கேவலப்படுத்துற மாதிரி தான் பேசுனீங்க. நான் பொறுமையா இருந்தேன்.
நான் 2-3 தடவை வண்டி முடியாது முடியாது, நீங்க அதை கேட்டதுக்கப்புறம் நான் அப்ரூவல் எம்டி கேட்டு நான் வாங்கி தரேன் நானு.
ஆமா சார், நீங்க வாங்கி கொடுத்தீங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ தேவையே இல்லை,
இதுதான் நானும் ஒரு செல்ஃப் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், ப்ரொஃபஷனல் இல்ல சரிங்களா. PhD முடிச்சுட்டு நானும் ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கேன்
இல்லைக்கா, ஒரு புக்கிங் வந்துச்சுக்கா. ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், இவரை பற்றி சொல்லிடுறேன். ஒரு புக்கிங் வந்துச்சு. புக்கிங் வந்து அவன் கஸ்டமர் சொல்கிறாப்புல, கஸ்டமர் இங்கே ஓடினவர் உங்களை அவ்வளோ நாயக்கணக்காக பேசுகிறாப்புல.
தேவையே இல்லை. யார் பேசட்டும், யாரு வேணா பேசட்டும் என்னைய.
உங்களை நாய பாலமுருகன் தானே, நாயக்கணக்காக பேசணுன்னே கஸ்டமருக்கு சொல்கிறேன் நான் கால் பண்ணி.
ஆ சரி சொல்லுங்க, இப்ப என்ன பண்ண சொல்லுங்க சார், என்ன
ஒரு மரியாதை கிடையாது, டிரைவருக்கு மரியாதை கிடையாது.
சார்.
பண்ணுவோம்?
அதாவது எங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம் சார். எல்லாத்தையும் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் சார்.
சரியா?
ட்ராக்ல இருந்து எடுத்துட்டு
சரி விடுங்க, ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுப்போம்.
லெட்டர் நாங்கள் பேசணும்னால எழுதி தர முடியாது சார். எனக்கு ப்ராஃபிட் தான்.
என்ன ரீசனால எழுதுவீங்களோ அது லெட்டர் மட்டும் எழுதி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
என்ன ரீசன்?
ஏக்கா
நாங்க முத உள்ள வந்தா என்ன சுச்சுவேஷன் ஏ வந்தோடனே போ அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல சார்.
வந்தோடனே என்ன கேட்டாரு, கேட்டது நான் பதில் சொன்னேன். எதுக்கு யூனிஃபார்ம் போடல?
ம் நான் என்ன சார் சொல்றேன்னா, ஒரு அதாவது ஒரு ஹியூமன் தான், ரெண்டு பேருமே நம்ம ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம் சார்.
முதல்ல நீங்க யூனிஃபார்ம் போடுங்க சார், அடுத்து எங்களை கேள்வி கேளுங்க. ஒரு மேனேஜரு வீட்டில் கணக்கா வந்துக்கிட்டு ஒரு
நானா ஒரு மாதிரி பேசுறேன் நானு.
சின்ன பையன்கிட்ட கூப்பிட்டு ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாம பேசினா அடுத்து போ போயா அப்படின்ட்டுருவான்.
நிர்வாகத்தில் என்ன பண்ற?
அதே தம்பி இங்க வான்னு கூப்பிட்டா அது பேச மாட்டேன்.
ஏங்க இதை பேசணும் எனக்கு தேவையில்லை. இவர்கிட்ட சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? இந்த பையனை போன்னு சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது?
ம் அதுதான் இப்ப கோவம் வந்ததே.
இல்ல இவரை போன்னு சொல்லி எனக்கு
போ அப்படின்னு சொன்னது அந்த இடத்துல யாரும் இப்ப என்னையவே நான் வந்த உடனே போன்னு சொன்னா எனக்கு கோவம் வரதான் சார் செய்யும். அன்னைக்கே நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, யாருன்னா 2025 எடுத்துட்டு வந்து
யூனிஃபார்ம் போட்டு
இல்ல ரீசன் சொல்றேன்க்கா.
நீங்க எல்லாம் பேசாதீங்க, நீங்க உங்க பழைய வண்டி. அப்பயே எனக்கு கோவம் வந்தது. சரி வேண்டாம் நம்ம பொறுமையா இருக்கணும்னு சொல்லி அன்னைக்கு அவங்கள வச்சுட்டு கூட ஒருத்தர் 2025 வண்டி எடுத்துட்டு வந்தாரு வச்சு என்னை அசிங்கப்படுத்துனீங்க. உங்க வண்டியில எடுக்கிறதே பெருசு நீங்க சொன்னேன்.
சிஸ்டர் இப்ப என்ன சொன்னேன், 2020 நான் எடுக்கவே மாட்டேன் நானு.
அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுல்ல சார். அந்த வண்டி நான் காசு போட்டு தான் வாங்கியிருக்கேன், சும்மா எனக்கு ஒண்ணும் தூக்கி கொடுக்கல.
நான் உங்களை 2021 தான் பண்ண சொன்னேன். நீங்க 2-3 தடவை ஃபாலோ பண்ண நான் இதை எடுத்தேன்.
ஆமா சார். இல்ல நான் என்ன சொன்னேன், இல்லன்னு சொன்னீங்க, ஆனா அசிங்கப்படுத்த கூடாதுல்ல.
நான் போய் இல்லைன்னு தானே சொன்னேன் உங்கள்கிட்ட. நானா போட்டு போட்டேனா?
இதுல சிஸ்டர், இதுல அசிங்கப்படுறதுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு?
சார் அசிங்கப்படுத்துறீங்க சார். 2025 வண்டி அவங்க பேசுறான், நீங்க எல்லாம் பேசக்கூடாது.
2000 அதே தான் நான் சொல்றேன்.
2020 வண்டியை நீங்க வாயை திறக்காதீங்க, நீங்க எதுவுமே கேட்காதீங்க. நீங்க அவர் முன்னாடி அந்த பையன் என்னை பார்த்து சிரிச்சுட்டு போறான். அந்த பையன் என்னை பார்த்து சிரிச்சுட்டு போறான்.
நான் இல்ல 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 சார், நான் 21 அட்டாச் பண்ண சொன்னேனா?
அன்னைக்கே எனக்கு பயங்கர கோவம் தான். சொன்னீங்க சார். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்களா அப்ரூவல் கொடுத்து தானே சார் எனக்கு போய் ரெட் டாக்ஸி பெயிண்ட் அடிக்க சொன்னீங்களா?
அதோட நீ அந்த இல்ல இல்ல அந்த
என்ன சுச்சுவேஷன் கேட்டுட்டு தானே சார் நீங்க சொல்லணும்.
ஆமா, என்ன சொன்னேன் நானு? வண்டி விட்டு விட்டாங்க பிளாக்.
போ அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல 3 இது அதாங்க தானே சார் பிளாக்கு.
அதான் சார், வெயிட் பண்ணணும்ல. அப்ப வெயிட் பண்ண, அப்ப ஆபீஸ்க்குள்ள வந்தேன்.
இல்ல அப்படி அடிக்கொருக்கா நம்ம வந்து வேலையை போட்டு போட்டு நாங்க வர
இல்லை
ஏன்னா
முடியுமா சார்?
போன்றது நான் தெருநாயா driver பூரா.
உங்களை அட்டாச் பண்றப்ப உங்களை யாரை பார்க்கணும் ஆபீஸுக்கு?
ரெட் டாக்ஸி, ரெட் டாக்ஸிக்கு வந்தீங்கன்னா நடுத்தருவில் நிற்பீங்க ஓனர்ஸ்களே.
அட்டாச் சரி, இல்ல இருங்க, அவர் வீடு எடுத்து முடிக்கிட்டு வெயிட் பண்ண உட்காருங்க.
இல்லை இல்லை, வீடியோ எடுத்துட்டு நீ பேசு. என்ன உட்காரா இப்போ காசு கொடுக்கல அப்படின்னு பாரு.
இப்ப இவங்க தான் பேசணும், உங்கள்கிட்ட பேச தேவையே கிடையாது எனக்கு.
இவங்கள்ட்ட என்ன, எங்க அக்காட்ட பேசிக்கிருக்கா.
உங்க அக்கா கேட்டுங்க, உங்க அக்கா பேசிங்க.
ஆ, ஓன்ட்ட ஓட்டன் அவசியம் இல்லை.
உங்க அக்கா ஃபீஸ் கட்டினாங்க, உங்க அக்கா கேட்டுங்க.
இப்போ நீங்கள் காசு எடுத்து வை.
அது உங்க அக்கா தாராளமா சொல்லுங்க, என்கிட்ட பேச தேவையே இல்லை.
5000 ரூபா கட்டியிருக்கேன் பீஸு. என்னது?
உங்க அக்காட்ட பேசுங்க, என்கிட்ட பேச தேவையில்லை.
ஆ பேசணும்ண்ணா.
பேசுங்க. என்ன நீங்க சொல்லுங்க எனக்கு, சரிங்களா?
சரி இல்ல சார், இப்ப என்ன
நீங்க கேளுக்கா, நீ கேளுக்கா, காசு கொடு.
சொல்லுங்க.
இல்ல எனக்கு ஒண்ணும் இல்ல. இப்ப வந்தாங்கன்னா கொஞ்சம் அது என்னங்கிறது நாங்களும் புதுசு சார், ஓட்டுறது நீங்க கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ட் சொல்லணும்ல சார்.
இன்ட்ரெஸ்டே கொடுக்கல நானு.
இல்ல இல்ல போன் எடுத்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையே இல்ல.
driver ட்ரைனிங் சொல்லியாச்சு. ஆபீஸே 9 தானே. எத்தனை மணி எத்தனை ஃபோன் அட்டன் பண்ண சொல்றீங்க எனக்கு?
இல்ல ஒரு போனை எடுத்து இந்த மாதிரி அப்படிங்கறது எங்களுக்கு இருக்கிற இடத்துல இருந்து தகவல்
ஆபீஸே 9 தானே எனக்கு.
எதுக்கு வேலை வைக்கிறீங்க?
சொன்னீங்கன்னா நான் வரவே மாட்டேன்.
உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வருதுல்ல, பாத்துக்குங்க.
முதல்ல நோட்டிபிகேஷன் வந்துச்சு சார்.
அப்புறம் என்ன, எப்படி எல்லாத்துக்குமே நோட்டிபிகேஷன் வருது.
பணம் கட்டுறதுக்கு நோட்டிபிகேஷன் வருது, அமௌண்ட் கட்டுறதுக்கு நீங்க நோட்டிபிகேஷன் வந்துச்சு.
அதுதான் driver கொடுத்து அவர் பார்க்க சொல்றான்.
நீங்க சரி சார், ஆப் இன்ஸ்டால் பண்ணல, எனக்கு நீங்க எதுவுமே சொல்லி தரல. ஆப்ல வெண்டா இருக்கு, இன்னும் இப்படி கட்டணும், நானா தான் உள்ள போய் அதை சர்ச் பண்ணி பாத்துக்கிட்டேன்.
உங்களுக்கு ஆமா, நானா தான் சொல்லி கொடுத்தேன். இப்ப நீங்க என்ன வந்தீங்க, நான் தான் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு. யார் சொல்லி கொடுத்தா?
நீங்க சொல்லி தரல சார், ஆப் மட்டும் தான் இன்ஸ்டால் பண்ணீங்க.
எப்படி அப்புறம் எப்படி ஃபீஸ் கட்டினீங்க? அந்த ஆப் தான் இன்ஸ்டால் பண்ணி தான் சொல்லி கொடுத்தாங்க
அதுக்கப்புறம் உள்ள ஆப்புக்குள்ள போய் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியாது.
சிஸ்டர். அது நீங்க தான் உள்ள போய் பார்க்கணும்.
இப்ப நானே
நான் என்ன சொல்லி தரது? சொல்லி தரதுக்கு
சரி சார் அதை சொல்லுங்க. இப்ப மூணு இது வந்தாதானே சார் கால் ரிஜெக்ட் ஆகும்.
ரெண்டு பிட்டு.
ரெண்டு பிட்டு இல்ல சார், ஒரு பிட்டு தான் நானும்
ஒரு பிட்டு தான் கட்டாருங்க, ஒரு பிட்டு தான்.
சரி, அது வந்து நான் செக் பண்ணி தான் சொல்ல முடியும்.
பாத்துக்கிறேன்ல.
ஆபீஸ் வந்ததை காட்டுறதுக்கு கத்துனா
யாரு கத்துனது? யூனிஃபார்ம் ஒயிட்ல வந்திருக்கேன், யூனிஃபார்ம் துவைக்க போட்டிருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க. சரி,
போ நாய் எனக்கா போன்னா.
போன் சொல்லக்கூடாது இல்லைங்க சார்,
வண்டி பின்னாடி என்ன சீக்கிரம் ஓடிறீங்க?
ஆ, என்ன ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கான்?
வண்டி பின்னாடி என்ன சீக்கிரம் ஓடிறீங்க சொல்லுங்க.
என்ன ஒட்டியிருக்கான்?
என்ன சீமா நீங்க?
என்ன?
சீமையா?
ஆமா, மதுரை சீமென் தான் ஒட்டியிருக்கேன். என்னவா?
வண்டியில எந்த சீக்கிரம் ஓட்ட சொன்னாலும் சொல்ல
எந்த ஸ்டிக்கர்? ரெட் டாக்ஸின்னு ஒட்டியிருக்கு.
என்கிட்ட எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்லல
மதுரை சீமென் ஒட்டினா என்ன தப்பு?
உங்களுக்கு எல்லாமே சொல்லுங்க.
சார். என்னை எதுவும்
ஆ,
வண்டி
சொல்லல சார்.
வண்டி எங்க வண்டி நாங்கள் ஸ்டிக்கர் போடக்கூடாதா?
2020 இல்ல, நாங்க 2021க்கு அப்புறம் உள்ள மால் தான் எடுப்பேன். 20 உங்களுக்காக எடுத்துன்னு சொல்ல.
ஆமா சார், நீங்க சொன்னீங்க, இல்லைன்னு சொல்லல.
வண்டியில எந்த ஸ்டிக்கரும் ஒட்டவே கூட சொல்லவே இல்லை. போன் நம்பர் எதுவும் சொல்லவே இல்லை நானு.
என்கிட்ட இத பத்தியே நீங்க எதுவுமே பேசல சார். நான் வந்து ஒரு லேடியா வந்ததுனால என்கிட்ட நீங்க எதுவுமே சொல்லல. சதீஷ் தான் வர சொன்னீங்க.
இல்ல, உங்க அண்ணன் இன்னொருத்தர் வந்தாப்புல இல்ல.
சதீஷ் கிட்ட நீங்க எல்லாமே.
உங்க பேர்.